அக்கா சொல்லுக்கா.
வணக்கம் நண்பர்களே, ரெண்டு வாரமாக வீடியோவே போட முடியல. எங்கள் மாமியாருக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போச்சு பார்த்துக்கோங்க. அதனால வீடியோவே போட முடியல. இனிமேல் கரெக்டாக வீடியோ வரும். வாரத்தில் மூணு நாள் திங்கள் புதன் வெள்ளின்னு வீடியோ வரும். நீங்கள் எல்லாரும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆமாம் ஆமாம், என்னத்த பண்ணுறது, ஏதாவது ஒரு தடங்கள் வந்துட்டே இருக்குது. அதனால நடு நடுவில் வீடியோ போட முடியாமையே போயிட்டுருக்கு. இனிமேலாவது கொஞ்சம் ஒழுங்காக வீடியோ போடணும்னு சொல்லியிருக்கோம். அதனால உங்கள் ஆதரவு கொடுங்க. வாரத்தில் மூணு நாள் மக்களே, திங்கள் புதன் வெள்ளி நம்ம வீடியோ வரும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம வியூவர்ஸு சப்ஸ்கிரைபர்ஸு தயவு செஞ்சு ஒரு வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டால் தான் நம்ம சேனல் அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியும்.
ஆமாம், உங்களுக்கு அப்போ தான் இன்னும் நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். அதனால ஒரு லைக்கை மட்டும் போட்டுருங்கப்பா. அடடடட, என்ன டேஸ்ட்டாக சமைக்கிறாங்க. நம்ம மாமியார் கிட்ட சொல்லி இதெல்லாம் காமிச்சு இந்த மாதிரி சமைச்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டு நல்லா தின்னு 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 போடணும். சே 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 பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்கு. ம் எச்சி ஊறுது. கண்டிப்பாக இந்த சிக்கனை வாங்கி நம்ம மாமியார் கிட்ட கொடுத்து சமைச்சு கொடுங்க அத்தைன்னு சொன்னால் அவங்க டக்குன்னு சமைச்சு கொடுத்துருவாங்க. நாமளும் உட்காந்து நல்லா டேஸ்ட்டாக ஜம்முன்னு சாப்பிட்டுடலாம். ம் ம் என்னமோ மெசேஜ் வந்திருக்கே. வாவ், பார்சல் வருதா? சூப்பரு. சரி, நம்ம ஆர்டர் பண்ண ட்ரெஸ்ஸு ஜுவல்ஸு எல்லாம் வந்துடும். இன்னொரு மெசேஜ் என்னமோ வந்திருக்கே. ஆஹா கண்ணா, ரெண்டு லட்டு திங்க ஆசையா? ஆ, நம்ம போட்ட ரெண்டு பார்சல் இன்னைக்கே வருது. ஐ ஜாலி ஜாலி.
உமா, உமா.
ஆ சொல்லுங்க, டிஃபன் எடுத்து வைக்கட்டா? சாப்பிட்டுட்டு கிளம்புறீங்களா?
இல்லை உமா, நான் இன்னைக்கு ஆஃபீஸ் போகலை.
என்னது ஆஃபீஸ் போகலையா? ஐயோ, இவர் வீட்டில் இருந்தாருன்னா நாம எப்படி பார்சல் வரதெல்லாம் வாங்குறது? அதுவும் இன்னைக்கு ஒரே நாளில் ரெண்டு பார்சலும் சேர்ந்து வருதே. இவர் அதை நான் வாங்குறத பார்த்தா திட்டுவாரே. ஐயோ போச்சு, இன்னைக்கு வசமாக மாட்ட போகிறோம். இவர் டிஃபன் சாப்பிட அனுப்பிட்டு இவர் காடை ஆட்டையை போட்டலான்னு பார்த்தா அது முடியாது போலயே. ஐயோ யோசி உமா, ஏதாவது யோசி. சரி, முதல்ல எதனால ஆஃபீஸ் போகலங்கிறத கேட்கலாம், அதுக்கப்புறம் ஏதாவது பிளான் போடலாம். ஏங்க டார்லிங், உங்களுக்கு என்னாச்சு? ஏதாவது உடம்பு கிடம்பு ஏதாவது சரியில்லையா சொல்லுங்க. நாம ஹாஸ்பிட்டல் போறதுன்னா போகலாம். அதுக்குன்னு நீங்க ஆஃபீஸ் எல்லாம் லீவ் போடாதீங்க. ஒரு நாள் சம்பளம் வேஸ்டா போயிடும் இல்லையா?
ஆமா உமா, நானும் அப்படிதான் நினைச்சேன். பார்த்தா என்னன்னே தெரியல, காலையில இருந்து ஒரே வயிறு வலியா இருக்கு, லூஸ் மோஷன் ஆயிட்டே இருக்கு, நிக்கவே மாட்டேங்குது.
அப்படியா? நான் வேணா உங்களுக்கு மெடிக்கல் போயிட்டு ஏதாவது மாத்திரை மருந்து வாங்கிட்டு வரட்டா? டிஃபன் சாப்பிட்டுட்டு அந்த மருந்து ஒன்று போட்டீங்கன்னா எல்லாம் சரியா போயிடும் டார்லிங். அதுக்கப்புறம் நீங்க ஜாலியா ஜம்முன்னு ஆஃபீஸ்க்கு போகலாம். என்னத்துக்கு லீவெல்லாம் போட்டுட்டு ஒரு நாள் சம்பளம் எல்லாம் விட்டுட்டு இருக்கணும்? அதனால ஒன்றும் ஆகாது, நீங்க போயிட்டு வாங்க.
என்ன எதுக்கு இப்போ என் பையனை ஆஃபீஸ் போ ஆஃபீஸ் போன்னு சொல்லி நீ விரட்டிட்டு இருக்க? அதான் அவனுக்கு உடம்பு சரியில்லை, அவன் போகலங்கிறான்ல. அவன் ஒரு நாள் கூட உனக்கு வீட்டில் இருக்கக்கூடாதா? அவன் வீட்டில் இருந்தாலே அவனை விரட்டுறதுக்கே பார்க்குற.
ஐயோ, அவரை விரட்டி எல்லாம் விடலைங்க அத்தை. அவர் வீட்டில் இருந்தா எனக்கு என்ன உங்க அத்தை பிரச்சனை இருக்க போகுது? இருந்தாலும் இன்னைக்கு ஒரு நாள் அவருக்கு ஆஃபீஸ் போகாட்டினா நாளைக்கு இன்னைக்கான வேலையை சேர்த்து அவர் தானே செய்யணும். பாவம், அதுக்கு அவர் கஷ்டப்படுவார்ல, அதை நினைச்சுதான் சொன்னேன்.
பரவாயில்ல, வேலை அதிகமாச்சுன்னா சேர்த்தி பண்ணால் நாளைக்கோ நாளா நாளைக்கோ போய் பண்ணிட்டு போகிறான். டேய் செல்வா, உடம்பு சரியில்லாமல் நீ எங்கேயும் போக வேண்டாம். நீ கம்முன்னு இங்கேயே இரு. நான் போய் உனக்கு டிகாசனில் கொஞ்சம் எலும்பு பழத்தை புழிஞ்சு எடுத்துகிட்டு வரேன். அதை குடி. அதை குடிச்சு சரியாகாட்டினா டாக்டர் கிட்ட போகலாம், சரியா?
ஆ சரிம்மா.
சரி ராசா, நீ போய் படு. அம்மா உனக்கு வயிறு வலிக்கு ஓமுத்தராகும் பின்ன வயிற்று வயிற்றால போகிறதுக்கு இந்த டிகாசனில் எலுமிச்சை பழம் எல்லாம் புழிஞ்சு எடுத்துகிட்டு வரேன். அதை குடிச்சு பாரு. அது குடிச்சும் சரியாகாட்டினா நம்ம ஒரு பத்து பதினோரு மணிக்கு மேலேயே ஹாஸ்பிட்டல் போகலாம். நீ வேணால் கொஞ்சம் வயிற்றை காமி சாமி. அம்மா கொஞ்சம் விளக்கெண்ணையோ இல்லை நல்லெண்ணையோ எடுத்துகிட்டு வந்து வயிற்றுக்கு தடவி விட்றேன். நான் சூட்டுனாலும் இருக்கும்.
ஆமாங்க அத்தை, அதைத்தான் நானும் சொல்றேன். சூட்டுனாலையும் தான் வயிற்று வலி இருக்கும். அதுக்கு வேணா ஒரு இளநியை வாங்கி குடிச்சிட்டு ஒரு ரெண்டு மாத்திரையை போட்டுட்டு ஆஃபீஸ் போனான்னா சரியாயிரும். இதுக்கு என்னத்துக்கு லீவ் எடுத்துட்டு இருக்கணும் அவரு?
நீ கொஞ்சம் கம்முன்னு இரு. என்ன பண்ணுறதுன்னு எல்லாம் எனக்கு தெரியும். எங்கள் காலங்காத்தால ஏழு எட்டு மணிக்கெல்லாம் அவன் அப்பனா இங்கே மெடிக்கல் கடையை திறந்து வச்சுட்டு இருக்கேன். போப்பா போய் சோழியை பாரு. எப்படியும் மெடிக் மெடிக்கல் கடையை திறக்கிறதுக்கே மணி பத்து பதினொன்று பண்ணிடுவானுங்க அவங்க. இல்லை இந்நேரத்துக்கு போய் இவன் மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுக்குறாளாமா. ஆளையும் மண்டையும் பாரு. நான் போய் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரேங்கன்னு. நீ பேசாமல் போய் கம்முன்னு படு. அவ பேச்செல்லாம் என்னத்தையும் கேட்டுட்டு இருக்காத.
கிழவிக்கு கொழுப்ப பாரு, இப்பெல்லாம் ரொம்ப தான் எகத்தான மயிறு பேசுது. என்ன ஆச்சுன்னு தெரியல, நல்லா தான் இருந்துச்சு. இந்த பெரிய பொண்ணு மாமியாரோட சேர்ந்து ரொம்ப கெட்டு போயிட்டு இருக்கு. இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. ஏதாவது ஒன்று பண்ணியே தான் ஆகணும். அம்மா எப்படிம்மா கரெக்டாக விளையாடுறேனா?
அட அட அட, என் புள்ள நொண்டி விளையாடுற அழகு இருக்கே அழகு. எவ்வளாவது கண்ணு பற்ற போகுதுடி, பார்த்து விளையாடு. உன்னை இந்த விளையாட்டுல அடிச்சுக்க இந்த ஊர்ல ஆளே கிடையாது போ.
ஆமாம், பெரிய பதினாறு வயசு பருவம் அங்க இவன் நொண்டி விளையாடுற அழகை பார்த்து இவ ஆத்தகாரி ரசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கா. முப்பது வருஷமா இன்னும் கோலம் போட்டுட்டு இருக்காங்கிற கதை மாதிரி போயிட்டு இருக்கு இவ கதை. இதில் ரசிக்கிற அழகையும் லட்சணத்தையும் பாரு. ம், என்னத்த சொல்ல. அத்தை டிஃபன் எடுத்து வைக்கட்டா? வாங்க வந்து சாப்பிட்டு போங்க.
வாடி வா பெரிய பொண்ணு, உட்காரு. டிஃபன் கிடக்குது, அப்புறமா சாப்பிட்டு விடுவோம். என் புள்ள என்ன அழகா நொண்டி விளையாட்டு இருக்கு பாரு.
அண்ணி வாங்க, உங்களுக்கு எனக்கு போட்டி வச்சுக்கலாமா? போட்டி என்னை இதுல யாருனாலையும் தோக்கடிக்க முடியாது. நான் தான் ஜெயிப்பேன், பார்த்துக்கோங்க.
ஐயோ வேணாம் டியாத்தா, நான்லாம் இந்த விளையாட்டுக்கு வரல சாமி. எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு, நீயே விளையாடிக்கோ. வேணும்னா உங்க அம்மா சும்மா தான் உட்காந்துருக்காங்க, அவங்கள வேணா கூப்பிட்டு விளையாடு.
ஏனுங்க நீ என் கூட போட்டி போடுறது நினச்சி பயந்துட்டீங்களோ? ஆ, பயப்படாம வாங்க, நீ ஒன்றும் பண்ண மாட்டேன், வாங்க.
ஐயோ என்னை என்ன உன்ன மாதிரி நினச்சிட்டியா? எனக்கு வேறு என் பொண்ணு பிறந்து சிசரியன் பண்ணி எம்பிட்டு பெரிய தையல் போட்டிருக்குன்னு. என்னாலலாம் இப்படி விளையாட முடியாதுப்பா குதிச்சு குதிச்சு. நீனா உனக்கு குழந்தையும் இல்லை குட்டியும் இல்லை, இனி உன் உடம்புல கத்தியும் படல ஒன்றும் ஆகலை, அதனால நீ நல்லா இருப்ப. நான் எல்லாம் அப்படியா?
என்னங்க நீ எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி குத்தி காமிச்சு பேசிட்டு இருக்கீங்களா?
அதானே என் பெரிய பொண்ணு, என்ன பேச்சுடி பேசிட்டு இருக்க நீ? ஒரு நாத்தனார்காரி இப்படிதான் பேசுவியா? ஒரு பொண்ணா இருந்துட்டு இன்னொரு பொண்ணு மனசு நோகிற மாதிரியாடி நீ பேசுவ? உன்னை எல்லாம் என் பையனுக்கு கட்டி வச்சேன் பாரு, என்னை சொல்லணும்.
ஐயோ அத்தை, எனக்கு இப்படி குத்தி காமிச்சு பேசுகிற பேச்செல்லாம் எனக்கு வராதுங்க அத்தை. நான் என்னமோ சொல்ல வந்து அது என்னமோ ஆயிடுச்சுங்க அத்தை. நான் அப்படி பேசணும்னு நினச்சி பேசலைங்க அத்தை.
அம்மா பாத்தியாம்மா, மருமக மருமகன் தலையில தூக்கி வச்சு ஆடுற இல்ல, உன் பொண்ணை உன் மருமகளை எப்படி பேசுற பாரு. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கணுங்கிறது என் தலை எழுத்து. என்ன பண்றது?
ஐயோ சாந்தி, உன் மனசு கஷ்டப்படணும்னு சொல்லி நான் சொல்ல வரல சாந்தி. நான் ஏதோ சொல்ல வரப்போய் அது வேற மாதிரி ஆயிடுச்சு. உன் நான் பேசுனது உன் மனசு கஷ்டமா இருந்துச்சுன்னா என்னை மன்னிச்சிடு சாந்தி. நான் வேணும்னு சொல்லி உன்னை குத்தி காமிச்செல்லாம் பேசலை
ச்சீ, எனக்கு உங்க மூஞ்சியை பார்க்கவே பிடிக்கல.
அத்தை. நீங்களாவது என்னை நம்புங்க அத்தை. சாந்தி மனசு கஷ்டப்படணுங்கிற ஒரு நோக்கத்தில் நான் சொல்லவே இல்லைங்க அத்தை.
என் கண்ணு முன்னாடி நிற்காத, நீ மரியாதையா இங்கேருந்து போயிரு, அதுதான் இப்போ உனக்கு நல்லது. ஏய் முதல்ல போ, போய் டிஃபன் எல்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பு.
எங்கம்மா கிளம்ப சொல்ற? என்னை வீட்டை விட்டு போக சொல்றியா?
அடி பைத்தியக்காரி, நான் எதுக்கடி உன்னை வீட்டை விட்டு போக சொல்ல போகிறேன்? போ, போய் கிளம்பு, நாம ஆஸ்பத்திரி வரைக்கும் போயிட்டு வருவோம்.
ஆஸ்பத்திரிக்கா? ஏம்மா என்னாச்சு? உனக்கு உடம்புக்கு ஏதாவது பண்ணுதா? அண்ணனுக்கு வேணா ஃபோன் பண்ணட்டா?
எனக்கு என்னடி உடம்புக்கு ஆக போகுது? எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லடி, நான்லாம் நல்லா இருக்கேன். இது வைரம் பாஞ்ச கட்டையாக்கும். நான்லாம் இன்னும் நூறு நூற்றி பத்து வருஷம் வரைக்கும் நல்லா இருப்பேன். உனக்கு போய் காமிச்சிட்டு வரலாம். உனக்கு என்ன குறை என்ன ஏதுங்கிறத போய் ஆஸ்பத்திரிக்கு போய் டெஸ்ட் பண்ணாதானே தெரியும். அது போய் டாக்டர் கிட்ட காமிச்சு அந்த டெஸ்ட் எல்லாம் பண்ணிட்டு வரலாம்.
சரி சரி, அதெல்லாம் கிளம்பலாம். உன் மருமகளை பாத்தியா என்ன பேச்சு பேசுறான்னு? சும்மா அவளை கண்ணு முன்னாடி நிற்காதுன்னு சொல்லி துரத்தி விட்டுட்ட. என்ன எதுவுமே சொல்லாம உன் மருமகளை பொத்துனாப்புல அமைச்சு வச்சுட்ட.
அவளுக்கு என்ன பேசணும் ஏது பேசணுங்கிறதே தெரியாது ரியாத்தா. அது ஒரு கிறுக்கி, அதுக்கு என்ன பேசினாலும் அது ஒரு சொல்ல வர்றது ஒன்றா இருக்கும், சொல்கிறது ஒன்றா இருக்கும். அப்படி தான் அவள் பல தடவை பண்ணியிருக்கான். விடு.
அப்போ உன் மருமக என்ன என்ன பேசினாலும் நீ அவளை ஒன்றும் சொல்ல மாட்டே, அப்படித்தானம்மா? ஆ, இதுவே உன் மருமக பேசின இந்த இடத்துல வேற யாராவது ஊருக்காரங்க வந்து என்னை இப்படி பேசினா நீ சும்மா விட்டுருப்பியா?
ஆ பேசுவாள்கடி பேசுவாள்க. அப்படி எவடி நாக்கு மேலே பல்ல போட்டு பேசிடுவாள்களா என் பிள்ளைய? அவ கொண்டைய அறுத்து விட்டுற மாட்டேன், அவ வாயை கிழிச்சு அதுக்குள்ள நாலு கொல்லிக்கட்டையை சொருவிட மாட்டேன்.
இவ்வளோ கோவம் இருக்குல்ல, அப்போ ஊருக்குன்னா ஒரு நியாயம், உன் மருமகளுக்குன்னா ஒரு நியாயமா? உன் மருமகளையும் அப்படிதானே நீ பண்ணியிருக்கணும்.
ஏ பிங்கி, அதைத்தான் சொல்றேன் இல்லடி, அவ ஒரு கிறுக்கின்னு. அவ மனசு இருந்து யாரையும் அவ கஷ்டப்படுத்த மாட்டா. சும்மா அவளை நீ உன் பல்லுக்கு அடியில வச்சு கடிச்சிட்டே இருக்காத, விடு. இனி ஏதாவது அவ பேசினானா நம்ம சக்தி கிட்ட சொல்லி என்ன ஏதுங்கிறத பார்த்துக்கலாம், சரியா? இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுடலாம், இனி பேசுறப்ப பார்த்துக்கலாம்.
மோ, ஆனாலும் நீ இருக்கியம்மா நீயே. போ, உன்னெல்லாம் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சென்னை, நாகப்பட்டினம், காரைக்கால், திண்டுக்கல், கொடைக்கானல், மயிலாடுதுறை எல்லா பக்கமும் லீவ் விடுறாங்க. இங்க மட்டும் லீவே விட மாட்டேங்கிறாங்க. சீ கருமம். அடே முள்ளம்பன்றி தலையா, அங்கெல்லாம் மழை பெய்யுது, புயல் காற்று வீசுது, அதனால அங்கெல்லாம் லீவ் விட்டுருக்காங்க. இங்கே தான் ஒன்றுமே இல்லையே, கிளைமேட் நல்லா தானே இருக்கு, பின்ன இங்கே என்னத்துக்கு தான் லீவ் விடுவாங்க? இருந்தாலும் இங்கேயும் தானே கிளைமேட் எல்லாம் பாரு எப்படி இருக்கு, ஒரு மாதிரி மழை வர்ற மாதிரியே இருக்கு, பனி பெஞ்சிட்டே இருக்கு. இப்படி இருந்துச்சுன்னா இங்கேயும் தானே லீவ் விடணும்.
பனி பெய்யுதுன்னா ஸ்னோ ஃபாலாடா இங்கே ஆகுது? சும்மா கிளைமேட் ஒரு மாதிரி மூடினாப்புல இருக்குது, ஜில்லுன்னு நல்லா தான் இருக்குது. இதுக்கு என்னத்துக்கு உனக்கு லீவ் விடுவாங்க? போ போ, சீக்கிரமாக போய் கிளம்பு, இல்லாட்டினா இப்போ அம்மா வந்தாங்கன்னா சீவக்கட்டை பிஞ்சிரும். போ.
இதெல்லாம் அநியாயம், அக்கிரமம். இதெல்லாம் கடவுளுக்கே அடுக்காது பாத்துக்கோ. இந்த ஊர்ல இருக்கிற குழந்தைங்க எல்லாம் என்ன பாவப்பட்ட குழந்தைங்களா? அந்த ஊர்ல இருக்கிறவங்க குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு நியாயம், இந்த ஊர்ல இருக்கிற ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு நியாயமா? இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியே இல்லை பாத்துக்கோ. நீ லீவ் விட்டாங்கன்னா ஓவரால் தமிழ்நாடுக்கே லீவ் விடணும். அது என்ன அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் விடுறது? ரொம்ப இவங்கெல்லாம் பார்ஷியாலிட்டி பாக்குறாங்க. பார்ஷியாலிட்டி பார்க்குறாங்க, சோஷியாலிட்டி பார்க்குறாங்கன்னு. இப்போ அம்மா வந்துச்சுன்னு வையி, உன்னை பாரபட்சம் பார்க்காம அடி அடின்னு அடித்து வெளுத்து விட்டுரும் பார்த்துக்கோ. போ, ஒழுக்கமாக போய் கிளம்பு, ஏற்கனவே லேட் ஆகிட்டு இருக்கு. பின்ன உன் ஸ்கூல் பெல் அடிச்சிட போகுது, போடா. இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கும் லீவ் விட்டு இருந்திருக்கலாம், நல்லா இருந்திருக்கும். இந்த குளிர்ல இப்ப பச்சை தண்ணியை எடுத்து குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு போய் படிச்சுட்டு இந்த குளிர் காத்துல நைட்டு வந்து காது வலியோட கால் வலியோட வந்து படுக்கணும். ம், எல்லாம் நம்ம தலையெழுத்து. பேசாம இந்த ஊர்ல பிறந்ததுக்கு பதிலா அந்த ஊர்லயே பிறந்திருக்கலாம். மழை வரப்பெல்லாம் ஜாலியா லீவ் கிடைக்கும். என்னங்கடா நேரமாகுது, இன்னும் கிளம்பாம இங்க நின்று பேசிட்டே இருக்கீங்க? ஸ்கூல் போறத நினப்பு இருக்கா இல்லையா?
அம்மா, உன் பையனுக்கு இந்த ஊரில் பிறந்ததுக்கு பதிலாக அங்கே சென்னையிலையோ இல்லை நாகப்பட்டினத்துலேயோ அப்படி பிறந்திருக்கலாங்கிறாம்மா.
ஏன் என்ன மாமா, இப்போ இந்த ஊருக்கு என்ன குறைச்சல்? நம்ம ஊரு தான் நல்ல ஊரு, கோயம்புத்தூர். எல்லாத்த விட எல்லா விதத்துலையும் பாதுகாப்பாக இருக்கிற ஊரு. இங்கே இருக்கிறதுக்கு இவனுக்கு என்ன கேடாமா? அது அங்கன்னா அப்பப்போ வருஷத்துக்கு மழை வரும்ல, அப்பப்போ லீவ் கிடைக்கும். அங்கன்னா லீவ் எடுத்து ஜாலியாக இருப்பானாம்மா. இங்கே மழை எல்லாம் இருக்க மாட்டேங்குதாம்மா, இங்கே லீவே இருக்க மாட்டேங்குதாம்மா. ஓ அப்படி, அங்கெல்லாம் மழை வந்துருச்சுன்னு வையே, சோறும் கிடைக்காது, கரண்ட்டும் இருக்காது, பின்ன வெளியே எங்கேயும் போக முடியாது. அதை ஞாபகம் வச்சுக்கோ. இங்கே இருக்கிற மாதிரி சாலியாக மழை பெஞ்சாலும் வெயில் அடிச்சாலும் நீ ஊர் சுற்றுற மாதிரி எல்லாம் அங்கே சுற்றிட்டு இருக்க முடியாது. பத்து நாள் இல்லை ஒரு மாதம் ஆனாலும் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கோ. ஆமாம், இங்கே வட்டல் நிறைய, ஒரு வட்டல் இல்லை ரெண்டு வட்டல்னு சோத்த முழுங்குற இல்லை, அந்த முழுங்க அங்கே முழுங்க முடியாது. அங்கே பொட்டலத்தில் இட்னூண்டுன்னு மேலே இருந்து போடுவாங்க, அதை பிடிச்சி தின்னுக்கணும், அவ்வளோதான். அதுவும் இல்லாட்டினா பிஸ்கட்டை தண்ணியில் தொட்டு தின்னுட்டு பேசாமல் கம்முன்னு இருக்கணும். கண்டதையும் பேசிட்டு நிற்காம மூடிட்டு ஸ்கூலுக்கு கிளம்புற வழியை பாரு. நாய்க்கு படிக்க வக்கில்ல, பேச்ச பாரு பேச்ச. ச்சே, மிஸ் ஆயிட்டியேடா. ம் என்னமோ இன்னைக்கு உன்னோட நல்ல நேரம். அம்மா நல்ல மூடில் இருக்கு, அதனால அடிக்காம சும்மா பேசிட்டு போயிருக்கு. அதுவும் கோவப்பட்டு கூட பேசல, நார்மலாக பேசிட்டு போயிருக்கு. எப்படியோ நீ இன்னைக்கு தப்பிச்சிட்டேடா. அடி பாவிகளா, நீங்கெல்லாம் கூட பிறந்தவங்களாடி. விட்டா நீங்களே போறவளை கூப்பிட்டு நாலு அடி கொடுக்க சொல்லுவீங்க போல. ஐயோ, உங்ககிட்ட எல்லாம் ரொம்ப பார்த்து ஜாக்கிரதையா இருக்கணும் முடியாதோ.